நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். இன்னைக்கு ஈரானுடைய அரசு ஊடகத்துல இப்படி ஒரு செய்தி வரும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலன்னு தான் சொல்லணும். அதுவும் ட்ரம்ப்புடைய உயிருக்கே ஒரு பேராபத்தை தான் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. முதல்ல நம்ம இன்னைக்கு ஈரானுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு மட்டுமே வந்து இந்த ஒரு வாரத்துக்குள்ள மூவாயிரம் பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க உளவாளிகள்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாருமே உளவாளிகள், மொசாட்டுடைய உளவாளிகள்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூஃப் பண்றாங்க. அறுபதனாயிரம் ஆயுதங்களே அவங்கள்ட்ட இருந்து எடுத்திருக்காங்க. அறுபதனாயிரம் ஆயுதம்னா அதுல வந்து அவங்களுக்கு துப்பாக்கி இருக்கும், அதுக்கப்புறம் தாக்குறதுக்கு வந்து இந்த வெடிகுண்டுகள் இதெல்லாம் வந்து சேர்த்தியே அறுபதனாயிரம் ஆயுதங்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இப்படி ஆயுதம் வந்து உள்நாட்டுக்குள்ள கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வெளியிருந்து தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுலயே தெரியுது இது இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு எல்லாருமே வாக்கு மூலமா கொடுத்திருக்காங்க, நாங்க மொசாட்டுடைய ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கு மூலத்தையும் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரான் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அதே சமயத்துல நேற்றைய தினம் என்ன பண்ணிருந்தாங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது பேர்த்த வந்து தூக்குல போடுறதா இருந்துச்சு. அதை வந்து ஈரான் வந்து நிறுத்தியிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன், ஏன்னா நான் தான் சொன்னேன் ஈரானை நிறுத்தி வைங்க, அப்படிலாம் செய்யாதீங்க, இனி வந்து பொதுமக்கள் சாகக்கூடாது அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு அப்படியே ஈரான் கேட்டுக்கிட்டாங்க என் பேச்ச, அதனால நான் ரொம்ப வந்து thanks சொல்லிக்கிறேன் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இப்படிதான் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போறப்ப போர் தானா நின்னாலும் நான் தான் சமாதானம் பண்ணி வச்சேன், எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் பிரச்சனையை ஆரம்பிச்சு விடுறது வேணா அவங்களா இருப்பாங்க, முடியறது தானா முடிஞ்சிடும், முடிஞ்சதுக்கு பிறகு அது நான் தான் நான் தான் சொல்லிட்டு நோபல் பிரைஸ்க்காக அப்படி சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப பார்த்தா ஈரான் தூக்கு தண்டனை போடாது இவர் சொல்லிதான் வந்து ஈரானே மனசு மாறிட்டாங்க, ஈரான் என்னுடைய பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. நேத்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க, கொமேனி வந்து என் பேச்சவே கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன சொன்னாலுமே வந்து என்னை வந்து ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்றாரு. இன்னைக்கு பார்த்தா அவங்க என்னை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க, நான் thanks சொல்றேன் அப்படின்றாரு. முன்னுக்கு பின் முரணாகவே தான் ஒவ்வொரு இன்டர்வியூக்கு என்ன பேசுவாருன்னே தெரியாது. காலையில ஒண்ணு பேசினா மதியானம் ஒண்ணு பேசிட்டு இருப்பாரு, சாயங்காலம் ஒண்ணு பேசிட்டு இருப்பாரு. அதுலயும் வந்து பார்த்தா இப்ப தாக்குதலை பத்தி ஏதாவது முடிவு பண்ணிருக்கீங்களான்னு கேட்டா தாக்குற மாதிரியே எந்த ஒரு ஐடியாவும் இல்லாத மாதிரிதான் அவர் பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி அடுத்த கட்ட மூவ்மெண்ட் எல்லாம் இருக்குமே, இந்த போர் விமானங்கள் போர் கப்பல்கள் எல்லாம் அனுப்பி வச்சாரு, அடுத்து ஏதாவது பண்றாருன்னு பார்த்தா எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லாம இப்ப சைலண்டா இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா எதுவுமே வந்து இப்ப செய்யாம கொண்டு போய் வைக்கப்பட்ட போர் விமானங்களும் போர்க்கப்பல் மட்டும் அங்கங்க நின்றுட்டு இருக்கு. மத்தபடி பார்க்கும்போது ஈரானுடைய மிரட்டலுக்கு பிறகு அமைதியா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஈரான் வந்து சொன்னாங்க, நாங்க ஈரான்ல ஈராக்ல இருக்கக்கூடிய அல் ஹுதைதா போட்டுவே தாக்குவோம்னு சொன்னாங்க. அப்ப வெளியே வந்தவங்க தான் அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள். அதுல இருந்தே வந்து பார்த்தா ராணுவ முயற்சியை வந்து இப்போது அமெரிக்கா வந்து கைவிட்டுறது மாதிரியான சூழ்நிலைதான் இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் ஆய்வாளர்கள் வந்து இவங்களெல்லாம் நம்ப முடியாது, இவங்க அந்த மாதிரி அப்படியே சாதுவா போற மாதிரியே காமிச்சிட்டு தான் தாக்குவாங்க, இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களும் சொல்லி கொண்டிருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஈரானுடைய அரசு ஊடகத்திலேயே என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, போன தடவை குறி தப்புச்சுல அந்த மாதிரி குறி தப்பாது, இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நேரடியாக வந்து ட்ரம்ப்புக்கு வந்து குறி வைக்கப்படும், இந்த தடவை குறி தப்பாம நாங்க சுட்டு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடியே வந்து அமெரிக்காவில வச்சு ட்ரம்ப் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கேம்பெயின் பண்ணும்போது யாரோ சுட்டுட்டாங்க. சுட்டதுக்கு பிறகு காதுலதான் அடிபட்டு ரத்தம் வந்த மாதிரிலாம் நம்ம வந்து நியூஸ்ல பாத்திருப்போம். அது ரொம்ப வைரல் நியூஸா இருந்துச்சு, நாமளும் போட்டிருந்தோம். கரெக்டா அது வந்து எலெக்ஷன் கேம்பெயின்ல பண்ணனால இது வந்து ட்ரம்ப்பே ஆளை செட் பண்ணி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகமும் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து கரெக்டா பார்த்தா காதுலதான் பட்டுச்சு, வேற எங்கேயும் படல, வேற யாருக்குமே ஒண்ணும் ஆகல. அந்த கிரௌட்ல எங்கேயோ இருந்து ஒருத்தன் சுடுறான், அவங்க வந்து கரெக்டா வந்து ட்ரம்ப்புடைய காது ஓரமா சுடுறாங்க அப்படிங்கிறது இது செட்டிங் மாதிரி தெரியுதுன்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் யாருன்னு கூட கண்டுபிடிக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுட்டு தள்ளிட்டாங்க. அந்த நபரை பத்தியான போதுமான தகவல் அமெரிக்காவுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா வந்து தொடர்ச்சியா ட்ரம்ப் வந்து இது ஈரானுடைய வேலைதான், நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஈரான் என்ன செய்யறேன்னு பாருங்க, இது மட்டும் ஈரானுடைய வேலைதான், உறுதியாயிட்டா நான் விட மாட்டேன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஈரான் ஆரம்பத்துல மறுத்துட்டு தான் வந்தாங்க, யாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, மறுத்துட்டு தான் வந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அரசு ஊடகத்துல இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு ஊடகம்னாவே கவர்மெண்ட் சொல்லாத ஒரு தகவலே போட மாட்டாங்க. அப்ப வந்து ஈரானுடைய கவர்மெண்டே இந்த தகவலை வெளியே கொண்டு வருவாங்கன்னு அர்த்தம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போன தடவை வந்து உங்களுக்கு குறி தப்புச்சுல அந்த மாதிரி இருக்காது, இந்த தடவை துல்லியமா தாக்குவோம், கண்டிப்பா வந்து ட்ரம்ப்பை இல்லாமல் ஆக்குவோம், அதுவும் அமெரிக்கால வச்சே இல்லாமல் ஆக்குவோம், இனிமேல் நீங்க ஈரான் விவகாரத்தில் தலையிட்டான்னு சொல்லிட்டு ஒரு கொலை மிரட்டலே கொடுத்திருக்காங்க. முடிஞ்சா நீ தடுத்து பாரு, அமெரிக்காக்குள்ளேயே வச்சு உன்னை நாங்க தாக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் இந்த அறிவிப்பு வந்திருக்குது. இன்னி கொஞ்ச நேரத்துல வந்து ட்ரம்ப்புக்கு வந்து சூடு ஏறிடும். அடுத்த அறிவிப்புல என்ன சொல்லுவாரு அப்படிங்கறத யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு தடவை வந்து நல்லவராட்டு பேசுவாரு, அடுத்த தடவை வந்து என்ன பண்ணுவாரு, போர் தொடுப்பேன்னு பேசுவாரு. இப்ப ட்ரம்ப்புடைய உயிருக்கே வந்து நேரடியாக அறிவிச்சு குறி வச்சிருக்கிறதுனால ட்ரம்ப் அடுத்தடுத்து ராணுவ முயற்சி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரானும் வந்து தயார் நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலமா நல்லாவே தெரியுது. அடுத்து அப்படியே இங்கிருந்து வந்து காசாவுடைய நிலைமையை பார்த்தோம்னா, காசால இருக்கக்கூடிய தலைவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பணி நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து சின்வார் அவர்கள் இல்ல, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, தைஃப் வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. ஆனா வந்தாலும் அவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னு தெரியும். அபு உபைதா அவர்கள் உட்பட நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் வந்து அங்க இருக்கக்கூடிய சூரா கவுன்சில்ல அவங்க தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. இது எங்க நடக்கும்னு பாத்தீங்கன்னா கத்தாரு, அதுக்கப்புறம் வந்து அங்க ஜோர்டானு, அதுக்கப்புறம் சவுதி போன்ற இடத்துலதான் இதெல்லாம் வந்து செஞ்சு எடுப்பாங்க. ஏன்னா வந்து தலைவர்களை தானே தேர்ந்தெடுக்க போறாங்க. அதனால வெளியில இருந்துட்டு இருப்பாங்க, வெளி வெளி நாடுகள்ல இருந்துருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணி தான் எடுப்பாங்க. காசாவை பொறுத்தளவுக்கு அப்படிதான் வந்து எடுக்க முடியும். ஆனா வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, எடுக்க வேண்டிய நேரத்துல இப்ப தள்ளி வச்சிருக்காங்க. யாருன்னா காசாவுடைய போராளி குழு அமைப்பே தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் சொல்றாங்க.
எதுக்கு இப்ப நாங்க எடுக்க வேணாம்னு சொல்றோம்னா, இன்னும் சமாதானம்னு பேசிட்டீங்க, ரெண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு கூட நம்ம போகாம இருக்கக்கூடிய நேரத்துல இதை இப்ப எடுத்தோம்னா இதவே காரணமா வச்சு தாக்குறேன் அழிக்கிறேன் எதையா செய்யறேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி வந்து தலைவர்கள் இருந்த இடத்துல வந்து கத்தார்ல அட்டாக் பண்ணாங்களோ அந்த மாதிரி அட்டாக் வந்து மறுபடியும் போருக்கு காரணமா போயிட போகுது. இப்ப வேண்டாம், போர் முழுசா நிக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணிக்கிறோம் தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசா தரப்புன்னு சொல்லிட்டு இன்னொன்னும் சொல்றாங்க, இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் அப்படிங்கிறது அமலாக்க நாங்க விட மாட்டோம். ஏன்னா முதல் கட்டமே நீங்க இன்னும் அமலாக்கலையே, அப்புறம் எதுக்கு நீங்க இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு எங்களை கூப்பிடுறீங்க? முதல்ல முதல் கட்ட போர் நிறுத்தத்தை முழுசா அமலாக்குங்க. என்ன சொன்னீங்க எங்களுக்கு? அங்க இருக்கக்கூடிய ரஃபா திறக்கப்படும் நீங்க, இன்னும் திறக்கப்படல. தினமும் வந்து பார்த்தா ட்ரக்குகள் வரும் மூவாயிரம், நீங்க இங்க முந்நூறு கூட வர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க இனி வந்து எல்லா மருத்துவ பொருட்களும் கிடைக்கும், எல்லாருக்கும் வந்து பார்த்தா ஒரு நிம்மதியான இருப்பிடம் இருக்கும். நீங்க அப்படி எதுவுமே இல்லை, இன்னுமே அப்பப்ப தாக்குதல் பண்ணிட்டு இருக்கீங்க. அங்க மருத்துவ பொருட்கள் இல்லாம உணவு இல்லாம இந்த நிலைமையில போர் நின்னு ரெண்டு மாசம் ஆயும் கூட ஒரு குழந்தை வந்து பசியில இறந்துருக்குன்னா எந்த அளவுக்கு வந்து உணவு இல்லைன்னு பாத்துக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ப எதையுமே செய்யாம எப்படி இரண்டாம் கட்டம் போக முடியும்? அப்படி இரண்டாம் கட்டம் போனா என்ன நடக்கும்னு பார்த்தா சும்மா பேச்சுவார்த்தைக்கு நாங்க நின்னுட்டோம் நின்னுட்டோம்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வர மாதிரி இருக்குமோ தவிர எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருந்திருக்காது. அதனால முதல் கட்டத்தை முழுசா வந்து நிறைவேற்றுங்க, நிறைவேற்றினதுக்கு பிறகு வந்து நம்ம இரண்டாம் கட்டம் பேசுவோம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் சம்பந்தமாக காசாவுடைய போராளிகள் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு மறுபக்கம் தலைவர்களையும் இப்போதைக்கு தேர்ந்தெடுக்க வேண்டாம், தள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டு சூரா கவுன்சிலுக்கும் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது ரெண்டுமே இன்னைக்கு ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா தான் போயிட்டு இருக்கு காசாவுடைய விவகாரத்துல. அதனால இப்போதைக்கு வந்து இரண்டாம் கட்டம் பேச்சுவார்த்தை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்.